போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அம்மா போட்டிருந்தாங்க இல்லைங்களா சகோதரி, கரை வெட்டிட்டு போட்டுட்டு போகக்கூடாது உள்ள. நம்மளுடைய நம்மளுடைய கட்சி கரை வேட்டி போட்டு யாருமே உள்ள போகக்கூடாது. போட்டா உடனே நடவடிக்கை எடுக்கப்படும். அது ஆட்சி, அது கட்சி, அது சாதனை. ஒரு போனை பண்ணிட்டு ஹலோ, நான் யார் தெரியுமா, யாருடைய பசங்க தெரியுமா, முதல்ல என்ன நடவடிக்கை நீ எடுப்ப அப்படின்னு என்ன எடுப்பாங்க பாவம் அவங்க, சொல்லுங்க. இது சட்டமா? இது சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்னு சொல்லாம என்ன சொல்லுவோம்? இந்த காவல்துறையை அதுக்குள்ள கைக்குள்ள பிடியில வச்சுட்டு அவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு சுதந்திரமா நடமாட விடாம அவங்களுடைய சுதந்திரத்தை சுதந்திரத்தை அப்படி கட்டி போட்டு வச்சிருக்கு இந்த விடியா திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஐநூறு ரூபாய் கட்டிட்டு இருந்தோம் நம்ம எல்லாருமே. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்மளுக்கே தெரியாம அண்டர் பல்ட்டி அடிச்சு நம்மளுடைய ரத்தத்தெல்லாம் உறிஞ்சு குடிச்சிட்டு இருக்கு இந்த திருட்டு திமுக. அதையும் ரத்து பண்ணிட்டு நீ கொடுத்த வாக்குறுதியும் செயல்படுத்தலையே, எந்த தைரியத்துல நீ வந்து எங்க கிட்ட ஓட்டு கேக்குறேன்னு சொல்லிட்டு முட்டையால வந்தவங்கள முட்டையால அடிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், செங்கல்ல வந்தவங்க செங்கலால அடிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம கழகம் கட்சி அப்படி கிடையாது. ஓசி பஸ்ன்னு சொல்லிட்டு ஓசி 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 நம்ம ஓசியில் தான் போற போ அப்படின்னு நான் சொன்னோம். புதுசு புதுசா கட்சி பிறக்குது சகோதரிங்களே. திடீர்னு விஜய்ன்றாரு, திடீர்னு அஜய்ன்றாரு, திடீர்னு சுஜய்ன்றாரு, திடீர்னு ராஜின்றாரு, யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா இவங்களுக்கெல்லாம் வந்த உடனே பெருசா முதல்வர் ஆயிருவோன்ற நினப்பு. ஏன்னா எம்ஜிஆர் பாருங்களேன், இவங்களாம் திடீர்னு நல்லா இருப்பாரு. சீமான் நாம் தமிழர்னு ஒருத்தர் நல்லா பேசிட்டு இருப்பாரு. ஆனா எதுக்கு பேசுறாருன்னு நம்மளுக்கு தெரியாது, அது நம்மளுக்கு தேவையில்லை விடுங்க, நம்மளுக்கு டைம் கிடையாது. திடீர்னு ஹே அப்படிம்பாரு, பக்கத்துல இருக்கிறவங்களே பயந்துருவாங்க, என்னடா இது, என்னடா நல்லா தானே பேசிட்டு இருந்தாரு என்ன அப்படின்னு. அவருடைய அடையாளம் அதுதான். இந்த திருட்டு திமுக முதல்வர் ஸ்டாலினுக்கு இங்கிதமும் அவ்வளவுதான், அறிவும் அவ்வளவுதான், செயல்பாட்டு திறனும் அவ்வளவுதான், ஆற்றலும் அவ்வளவுதான். சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு சொல்றோம். எதுக்காக சொல்றோம்? இங்க இருக்கிற அதிகாரிகள், காவல்துறை நம்மளுடைய நண்பர்கள் இல்லைங்களா? என்னைக்குமே நம்மளுடைய நண்பர்கள் தான். அவங்க இது பண்றாங்கன்னு சொல்ல வரோமா? கிடையாது. சட்டம் ஒழுங்கு யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? முதல்வர் ஸ்டாலின் தலைவர்கிட்ட இருக்கு. சரி கிடையாது, எந்த சுதந்திரமும் கிடையாது. அவங்கள செயல்படுத்துறதுக்கு சுதந்திரம் இல்லை. நம்மளுடைய பொன்னான ஆட்சி காலத்தில் நம்மளுடைய தலைவராகட்டும், தெய்வம் அம்மா ஆகட்டும், நம்மளுடைய எடப்பாடியார் அண்ணன் அவர்கள் ஆகட்டும், முழு சுதந்திரம் கொடுத்திருந்தாங்க. எந்த ஒரு தப்பு நடந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும், ஆக்ஷன் பாயும், அவங்களுக்கான தண்டனை உடனே என்ன ஏதுன்றதை அசம்பிள் பண்ணுவோம் இல்லைங்களா? ஆனா இந்த விடியா திருட்டு திமுகவுடைய சாதனை என்னன்னு பார்த்தோம்னா, இந்த காவல்துறையை அதுக்குள்ள கைக்குள்ள பிடியில வச்சுட்டு அவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு சுதந்திரமா நடமாட விடாம அவங்களுடைய சுதந்திரத்தை சுதந்திரத்தை அப்படி கட்டி போட்டு வச்சிருக்கு இந்த விடியா திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
அப்போ எங்கேன்னு அவங்க செயல்படுவாங்க சொல்லுங்க, எப்படி செயல்படுவாங்க? நம்மளுடைய ஆட்சி காலத்தில், பொன்னான ஆட்சி காலத்தில் அவங்களுக்கு இருந்த சுதந்திரத்தை சொல்றேன் பாருங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அம்மா போட்டிருந்தாங்க இல்லைங்களா சகோதரி, கரை வெட்டிட்டு போட்டுட்டு போகக்கூடாது உள்ள. நம்மளுடைய நம்மளுடைய கட்சி கரை வெட்டி போட்டு யாருமே உள்ள போகக்கூடாது, போட்டா உடனே நடவடிக்கை எடுக்கப்படும். அது ஆட்சி, அது கட்சி, அது சாதனை. ஒரு போனை பண்ணிட்டு ஹலோ நான் யார் தெரியுமா, யாருடைய பசங்க தெரியுமா, முதல்ல என்ன நடவடிக்கை நீ எடுப்ப அப்படின்னு என்ன எடுப்பாங்க பாவம் அவங்க சொல்லுங்க. இது சட்டமா? இது சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்னு சொல்லாம என்ன சொல்லுவோம்? ஆ, இப்படி இருக்கு சூழ்நிலை. பாவம் இந்த இது ச காவல்துறைக்கும் ஒரு வேதனை இருக்கு பாவம். அதாவது சொல்லுவோம்ல, ஒரு கோவிலுக்கு போவோமா ஜிங்கு ஜிங்குன்ட்டு அங்க ரெண்டு பேரும் ஆடிட்டு இருந்தாங்களாம், அதுக்கப்புறம் அங்க இருந்த தெய்வமே ஐயோ அப்படின்னாங்களா. அந்த மாதிரி காவல்துறையுடைய வேதனையை நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. அவங்களுக்கு பொய் வாக்குறுதிகள்ல ஒரு வாக்குறுதி சொன்னாங்களாம், சொல்லியிருக்காங்க. ஏன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஷேர் பண்ணது சொல்றேன். ஏழு ஆண்டுகளில் தொடங்கி இருபது ஆண்டுகளுக்குள் மூணு பதவி உயர்வாம். அவங்களுக்கும் அப்ப பொய் வாக்குறுதி தான், அப்ப அவங்களும் பாவம் தானே. அதான் சொன்ன மாதிரி சட்ட ஒழுங்கு சீர்கேடு அவங்கள அவங்கள ஏதோ எதுவுமே செய்ய முடியல. ஆனா அவங்களுக்கும் அதே தான், பீகலிக்கு பிங்காவி தான். அப்ப இதுதான் விடியா திமுக முதல்வருடைய சாதனைகள். இது இல்லைன்னு சொல்ல முடியாது, அடிக்கப்பட்ட ஆதாரம், அதிகாரமான உண்மைகள். ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்க உங்க எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்குமே, நானும் ஒருத்தி தானே இல்ல. ஆனா உங்ககிட்ட நான் ஐயாயிரம் ரூபாய் கேட்டு வாங்குறாங்க, உங்களுக்கே தெரியாம நம்ம கொடுக்குறோம். ஆமாவா இல்லையா சொல்லுங்க? ஆயிரம் ரூபாய் நம்மளுக்கு தரேன்னு சொன்னாங்க சகோதரி, ஐயாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட புடுங்குறாங்க. இதுவும் ஒரு வகை கொள்ளை தான். இது பகல் கொள்ளை அண்ணா, பகல் கொள்ளை இது. ஏன்னா நம்மளுக்கே தெரியாம வாங்குறாங்க. பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, எல்லா உயர்வு. ஒரு பூண்டு வாங்க முடியல சகோதரி, ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு நல்லது கா செஞ்சு சாப்பிட முடியல, பக்கத்துல போய் நிக்க முடியல. ஏழ்நூறு ரூபான்றா, எட்டு ரூபான்றா, எட்நூறு எயிட் ஹண்ட்ரட் எட்நூறு ரூபான்னு சொல்றாங்க பூண்டு விலை. எங்க வாங்கி சாப்பிட முடிச்சு? அப்ப நல்லா சாப்பிடுறது கூட இந்த விடியா திமுக முதல்வர் ஸ்டாலினுக்கு பொறுக்கல பொறுக்கல. அப்போ இந்த மாதிரி விலைவாசி உயர்வெல்லாம் பண்ணிட்டு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட புடுங்குறது, தொட்டாலே ஷாக் அடிக்கும்னு சொல்லுவாங்க. ரெண்டு விஷயம் சொல்லுங்க, தொட்டாலே ஷாக் அடிக்கும்னு சொல்லுவோம், ஒண்ணு சம்சாரம், இன்னொன்று மின்சாரம் இல்லைங்களா? ஆனா இன்னைக்கு அந்த பில்ல பார்த்தாலே ஷாக் அடிக்குது. ஐநூறு ரூபாய் கட்டிட்டு இருந்தோம் நம்ம எல்லாருமே. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்மளுக்கே தெரியாம அண்டர் பல்ட்டி அடிச்சு நம்மளுடைய ரத்தத்தெல்லாம் உறிஞ்சு குடிச்சிட்டு இருக்கு இந்த திருட்டு திமுக. நூறு நூறு யூனிட் இலவச மின்சாரம் கொடுத்து அழகு பார்த்தது நம்மளுடைய அம்மா கட்சி. நீங்க எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். இங்க என்கிட்ட உங்க சகோதரியா ஒருத்தில தலையை ஆட்டிட்டு நாளைக்கு கண்டிப்பா வருவாங்க. வடை அதாவது முறுக்கு சுட வருவாங்க, பரோட்டா சுட வருவாங்க, முட்டை எடுத்துட்டு வருவாங்க, செங்கல்ல போஸ்ட் காட்டினவங்க வருவாங்க, பல தரப்பட்ட வருவாங்க, திடீர் திடீர்னு பிறக்கிற கட்சிக்காரவங்க எல்லாம் வருவாங்க. ஒன்னே ஒண்ணு தெல்ல தெளிவாக உறுதியாக நீங்க இருக்கணும். அம்மா அம்மா என்றால் அன்பு, அம்மா என்றால் அரவணைப்பு, அம்மா என்றால் அந்த அன்புக்கு அழிவே கிடையாது. போயா அது ஒண்ணு போதும் எங்களுக்கு. அம்மா கட்சி கொடுத்த திட்டங்கள்ல சரியான முறையில செயல்படுத்தி இருந்தாலே எங்களுக்கு போதுமே. அதையும் ரத்து பண்ணிட்டு நீ கொடுத்த வாக்குறுதியும் செயல்படுத்தலையே, எந்த தைரியத்துல நீ வந்து எங்க கிட்ட ஓட்டு கேக்குறேன்னு சொல்லிட்டு முட்டையால வந்தவங்கள முட்டையால அடிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், செங்கல்ல வந்தவங்க செங்கலால அடிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம கழகம் கட்சி அப்படி கிடையாது. எடுத்து உரிமையா கேளுங்க, என்ன பண்ணீங்க, என்ன சொன்னீங்க, என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு. நம்ம எலெக்ஷன் டைம்ல வாக்குறுதி எல்லாம் கொடுத்தோமா? நாங்களும் சொன்னோமா? நீங்க எல்லாம் ஏன் செவி சாய்க்கல, ஏன் செவி சாய்க்கல? பொய் வாக்குறுதிக்கு போயிட்டீங்களே, இப்படி இன்னைக்கு கஷ்டப்படுறோமா? என்ன சொன்னோம்? விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு உழவு மானியமாக ஏ ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் சொன்னோமா? சொன்னோமா? அத்தனை திட்டங்கள், பொக்கிஷமான திட்டங்களை கொடுத்தவங்களுக்கு எதை கொடுக்கணும், மக்களுக்கு எதை செய்யணும், எது தேவைன்னு தெரியாதா நம் கழகத்துக்கும் கட்சிக்கும்? இப்படி போயிட்டீங்களே எல்லாருமே. இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல, இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. நல்ல தீர்வு கொடுக்கணும், கண்டிப்பா கொடுப்போன்ற நம்பிக்கை இருக்கு. பெண் ஊழியர்களுக்கு மகப்பேறு விடுப்பாக ஒரு வருடமாக உயர்த்தி வழங்கப்படும் சொன்னோமா? ஏன் அதெல்லாம் நீங்க கேட்கல? ஏமா கேட்கல? இத பொய் வாக்குறுதிக்கு போயிட்டோமே நம்ம. கல்லூரி மாணவர்களுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்த டூ ஜிபி டேட்டா தொடர்ந்து வழங்கப்படும்னு சொன்னோமா? ஏன் கேட்கல நீங்க? ஏமா கேட்கல? நீங்க பொய் வாக்குறுதிக்கு போயிட்டீங்களா பின்னாடி அந்த பொய்க்குன்னு ஒரு அழகு இருக்கோ? இப்ப நான் கூட சொல்றேன், நான் மேக்கப் போடாம வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவீங்களா நீங்கெல்லாம்? ஆனா அந்த பொய்க்குள்ள ஒரு அழகு இருக்குல்ல, அந்த பொய்க்கு போயிட்டீங்களே, ஒன்றும் இல்லை. இப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிறோம்ல, தெல்ல தெளிவாயிருவோம். நகர பேருந்துகளின் பயணிக்கும் மகளிருக்கு ஐம்பது சதவீதம் கட்டண சலுகைன்னு சொன்னோமா? அது எங்க இருக்கு கண்ணியம், அது எங்க இருக்கு அழகு? ஓசி பஸ்ன்னு சொல்லிட்டு ஓசி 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 நம்ம ஓசியில் தான் போற போ அப்படின்னு நான் சொன்னோம். மகளிரையும் யாரா இருந்தாலையும் அழகுபடுத்தி கண்ணியப்படுத்தி பார்க்கறது தான் நம்மளுடைய கழகம், நம்ம கட்சி. சகோதரி அவங்களே உங்களுக்கு தெரியாதது கிடையாது. கல்வி சுமையை குறைக்க மாணவர் பெற்றோர் நலன் காக்க கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று சொன்னோமா? ஏன் அதெல்லாம் வாங்கல? நீங்க வந்திருந்தா கிடைச்சிருக்கோம்ல, ஏன் விட்டுட்டீங்க? ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பா வருகின்ற நாடாளுமன்றத்துல எல்லாம் வச்சு செஞ்சிருவோம் நம்ம, அவ்வளவுதான். ஏற்கனவே வழங்கி வரும் அம்மா சீர்வரிசை பெட்டகம் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டு வந்தது தான் இல்லைங்களா? இந்த திருட்டு திமுக வந்த உடனே ரத்து பண்ணிச்சு விடுங்க. நம்ம ஆட்சி காலம் வந்தோடனே கண்டிப்பா தொடரும். அதற்கும் பொண்ணு அதற்கும் மேல பொன்னான திட்டங்கள் எல்லாம் நம்ம கொண்டு வருவோம். அப்போ அதுல வந்து பற்றாடை பட்டு ட்ரெஸ் எல்லாம் வெள்ளி கொலுசு கொடுப்போம்னு சொல்லி சொன்னோமா? சொன்னோமா? ஏன் கேட்கல நீங்க? அதான் அந்த பொய்க்குன்னு ஒரு அழகு இருந்துச்சு, செய்து சாச்சிட்டீங்க. அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வாஷிங் மெஷின் வழங்கப்படும்னு சொன்னோமா? அழகா ஒரு வாஷிங் மிஷினை வச்சிட்டாக்கா சூப்பரா தூக்கி த துணியை தண்ணி பிடிச்சோமா, துணியை போட்டோமா, ஆன் பண்ணோமா, அதுக்குள்ள அடுப்பு கிட்ட போயிட்டு சமையலை செஞ்சோமான்னு இருந்திருப்போமா? செய்யலையே, விட்டுட்டீங்களே. சரி விடுங்க, இப்பயும் நேரம் வெகு தூரத்தில் இல்லை. குடும்ப அட்டைதாரர்களுக்கு இதுக்கு முன்னாடி பேசின வருங்காலையோ முன்னோ முன்னாடியா இருந்த பேச்சாளர் சரஸ்வதி அம்மா சொன்ன மாதிரி ஆறு கேஸ் சிலிண்டர் இலவசமாக வழங்குவோம் என்று சொன்னோமா? கேட்கலையே. ஏன் கேட்கல? பொய் பொய்க்கு போயிட்டீங்க. முதியோர் ஓய்வூதியம் ஆயிரம் ரூபாயில் இருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்குவோம்னு சொன்னோமா? சொன்னோமா? சொல்லுங்கம்மா. செய்யலையே. நீங்க ஏன் அதெல்லாம் செய்யல? வேணும்னு ஏன் கேட்டு வாங்கல? வாங்குங்க, இனிமே வாங்குங்க, வாங்கணும். நம்மளுடைய உரிமை நம்மளுடைய கழகம் கொடுக்குது அப்படின்னா கேட்டு வாங்குவோம், சரிங்களா? இந்த ஆயிரம் ரூபாய் ஓய்வு முதியோருக்கு ஓய்வூதியம் தொகை கூட நம்மளுடைய தங்கத்தாரகை அம்மா அவர்கள் கொண்டுட்டு வந்த திட்டம் இது. இன்னைக்கு நீ அதை வந்து இருநூறு ரூபாய் தூக்கி மேல போட்டு பிச்சை கொடுக்குற மாதிரி, அதுவும் ஏழு மாசமா கொடுக்கலையாம். இந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓய்வூதியம்ன்றது பாவம் அவங்களுக்கு, வயசானவங்களுக்கு மருமகளையோ மகனையோ நம்பி இருக்கக்கூடாது. அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா மருத்துவ செலவுக்கு, ஒரு கடை தெருக்கு போகும்போது ஒரு சாய் டீ வாங்கி குடிக்க, ஒரு பண்ணு வாங்கி சாப்பிட, அவங்களுக்கான ஒரு சுதந்திரத்தோட இருக்கக்கூடிய இருக்கட்டும் அழுன்னு சொல்லி கொடுத்து அழகு பார்த்தது நம்மளுடைய அம்மா.
ஆனா இதை அவர் வந்துட்டு ஏழு மாசமா நிறுத்தி வச்சிருக்காங்களா. நிறைய அம்மாக்களுடைய வேதனையை நான் கேட்டுட்டு வந்து தான் இங்க நான் உங்ககிட்ட பேசுறேன். இல்லாததையோ பொல்லாததையோ பேசுறதுக்கு நம்ம திருட்டு திமுக கிடையாது இல்லைங்களா? எல்லாத்தையுமே அதிகாரப்பூர்வமா உறுதி பண்ணிட்டு தான் என் மக்களாகிய உங்ககிட்ட நான் பேசவே வந்திருக்கேன். அம்மா இல்ல திட்டம் மூலியமாக இலவச இல்ல திட்டம்னு வந்துச்சு. அதாவது இல்லம் திட்டம்னா எனக்கு தான் சேரணும், இங்க இருக்கிற அண்ணனுக்கு சேரணும், அப்பாவுக்கு சேரணும்னு கிடையாது. ஏழை எளிய மக்களுக்கு இல்லாதவங்களுக்கு ஒரு திட்டம் அந்த ஒரு சேருதுன்னா பயன் பயனடையக்கூடிய திட்டம் தானே அது, சேரட்டும். ஏன் அதையும் வேணாம்னு சொன்னோம்? இந்த திருட்டு திமுக அதான் வந்து பூந்துட்டு பொய் வாக்குறுதியை சொல்லிச்சுல. அந்த மாதிரி நம்மளுடைய கழகம் கட்சி அப்படின்னாலே சகோதரிங்களே, நம்மளுக்கு மக்களுக்கான சார்ந்த கட்சி, மக்களுக்கான போடக்கூடிய திட்டங்கள் கொண்ட கட்சி, ஏழை எளிய மக்களுக்காக, முக்கியமா மகளிர் நம்மளுக்காக இல்லைங்களா? நம்மளுடைய நம்ம இன்னைக்கு இப்படி அம்மா கட்சி அப்படின்னாலே இப்படி தோலை நிமித்தி நடக்கிறோம் இல்லைங்களா? The one and only iron lady அவங்களுடைய ஆட்சி கட்சி, அவங்களுடைய கட்சின்றனால. அப்ப இதுக்கு மேல நம்மளுக்கு என்ன வேணும்? இன்னைக்கு புதுசு புதுசா கட்சி பிறக்குது சகோதரிங்களே. திடீர்னு விஜய்ன்றாரு, திடீர்னு அஜய்ன்றாரு, திடீர்னு சுஜய்ன்றாரு, திடீர்னு ராஜின்றாரு, யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா இவங்களுக்கெல்லாம் வந்த உடனே பெருசா முதல்வர் ஆயிருவோன்ற நினப்பு. ஏன்னா எம்ஜிஆர் பாருங்களேன் இவங்களாம். ஆனா இதுல ஒரு பெருமையான விஷயம் பாருங்க சகோதரி, வர்றவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, எம்ஜிஆர் மாதிரி நான் நடித்து புகழ் பெற வேண்டும்னு சினிமா துறையில சொல்றாங்க. எம்ஜிஆர் மாதிரி ஆட்சி கொடுப்பேன்னு சொல்றாங்க, எம்ஜிஆர் மாதிரி கட்சி கொடுப்பேன்னு சொல்றாங்க, எம்ஜிஆர் மாதிரி செயல்படுவேன்னு சொல்றாங்க. அந்த எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்ற அந்த மூன்று எழுத்துக்குள்ளதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கி கொண்டு இருக்கிறது, உள்ளடங்கி கொண்டு இருக்கிறது, அனைத்து திட்டங்களையும் மக்களுக்கு கொண்டு வந்துட்டு இருக்குன்னா அதுல ஒரு அடிமட்ட தொண்டனா இருக்க கூட இருக்கிறது கூட நம்மளுக்கு பெருமையான விஷயங்கள் தான். இதுக்கு மேல என்ன வேணும்? கலைஞர் கருணாநிதி மாதிரி, கருணாநிதி மாதிரி நாங்க வருவோம், ஆட்சி கொடுப்போம் நான் சொல்றாங்க. இல்லையே, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஊழலும் அவங்களுக்கு தான் தெரியும், அதனால சொல்ல மாட்டாங்க. சொல்ல போறதில்ல, சொல்றவங்க நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம ஆடு பார்த்துட்டு இருப்போம் சகோதரி, நான் உங்ககிட்ட வரேன். நம்ம எல்லாமே டிவியில ஆடு பார்ப்போம். நகை ஆசையா போய் வாங்கியிருப்போம், ஏதோ அப்பதான் குறி குறியா சேர்த்து ஒரு பணத்தை ஒரு நகையை போய் வாங்கியிருப்போம். திடீர்னு ஒரு ஆடு வரும், இந்த இந்த மாடல் இந்த டிசைன் இந்த கடையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கும் அழகா பார்த்துட்டு இருப்பான்னு சொல்லிட்டு வாங்கிடலான்ட்டு ஏதோ குருவி சேர்த்த மாதிரி ஒரு பணத்தை கொண்டு போய் வாங்கிடுவோம். மறு அந்த ஆடு பா வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்துல இருப்போம். ஒரு அந்த அதே ஆடு வரும், அதுக்கப்புறம் ரெண்டு செகண்ட்ல இன்னொரு ஆடு வரும். வாங்கிய நகைகளை வைப்பதற்கு இடம் தேடுகிறீர்களா? நம்பிக்கையான இடம் வை வையுங்கள், உடனடியாக பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இது வாங்கி இன்னும் போடவே இல்லை, அதுக்குள்ள அடகு வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு செகண்ட் கழிச்சு வரும், வட்டி கட்ட முடியவில்லையா, மொத்தமாக விலைக்கு விற்க வேண்டுமா, எங்களுடன் அணுகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான், அந்த மாதிரி வந்து வர ஆடு விளம்பரங்கள் மாதிரிதான் இந்த அன்னன்னைக்கு பிறக்கிற இந்த கட்சிகள் எல்லாமே வரும், நிக்கும், காணாமலே போயிரும். திடீர்னு நல்லா இருப்பாரு சீமான் நாம் தமிழர்னு ஒருத்தர் நல்லா பேசிட்டு இருப்பாரு. ஆனா எதுக்கு பேசுறாருன்னு நம்மளுக்கு தெரியாது, அது நம்மளுக்கு தேவையில்லை விடுங்க, நம்மளுக்கு டைம் கிடையாது. திடீர்னு ஹே அப்படிம்பாரு, பக்கத்துல இருக்கிறவங்களே பயந்துருவாங்க, என்னடா இது, என்னடா நல்லா தானே பேசிட்டு இருந்தாரு என்ன அப்படின்னு. அவருடைய அடையாளம் அதுதான். ஆனா கூட்டணி கிடையாது, நாங்களா தனித்து நிப்போம் அப்படின்னாங்க. எல்லாரும் எல்லாரும் ராஜ்யமா ஆயிட முடியாது. எல்லாரும் வந்து அதிமுக கட்சி கிடையாது. தொண்டர்களால உருவாக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்காகவே மட்டும் கொண்டுட்டு வந்த இயக்கம் நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம். இந்த மாதிரி எல்லாரும் வந்துட முடியுமா? வந்துட முடியுமா? வாய்ப்பே கிடையாது ராஜா. அப்போ நம்ம தான் தெல்ல தெளிவாக இருக்கணும், நம்ம தான் முடிவெடுக்கணும், நம்ம தான் முடிவெடுப்போம். வீட்டுல எப்படி என்னதான் ஹஸ்பண்டு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சிங்கமா இருந்தாலும் நம்ம எடுக்கிற முடிவுக்கு அவங்க இப்படி தலையாட்டும் போது நம்ம மகளிராகிய என் சகோதரிகள் இங்க நம்ம எல்லாருமே பேசிட்டு, நான் உங்கள ஒருத்தியாக நான் பேசியிருக்கேன், நீங்க போயிட்டு பக்கத்துல இருக்கிறவங்க அக்கம் பக்கத்துவங்களுக்கு சொல்லுங்க. தெரியாதவங்களுக்கு இங்க வந்திருந்தா தெரிஞ்சிருப்பாங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லுவதற்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அதனால நீங்க எல்லாமே எடுத்து சொல்லணும். இந்த விடியா திமுக முதல்வர் ஸ்டாலின் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஹார்ட் அட்டாக் வர வச்சிட்டாரு. டிவி பார்த்துட்டே இருந்தேன், ஆமா டிவி பார்த்துட்டே இருந்தேன். திடீர்னு சொன்னார் ஒண்ணு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாங்க கொடுத்த பொய் வாக்குறுதி அனைத்தையும் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னாரு. மறுநாள் பார்த்தா திடீர்னு நூறு சதவீதம் நிறைவேற்றோம் அப்படின்னு வருது. யா நீ ஆரம்பிக்கவே இல்லையே, அதுக்குள்ள முடிச்சிட்டேன்னு சொன்னா எப்படி? இன்னும் கழகம் உன்னுடைய பொய் வாக்குறுதிகளை ஒண்ணுமே செயல்படுத்தல. சில விஷயங்களை எங்க அண்ணன் கேட்டு கேட்டு அறிக்கை மூலமா கண்டன ஆர்ப்பாட்டம் மூலியமா கேட்டு கேட்டு நாங்க செயல்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆட்சி உங்களுடையது, கட்சி உங்களுடையது, செயல்பாட்டு திறன் எங்களுடையது. அப்போ இவ்வளவுதான் இந்த திருட்டு திமுக முதல்வர் ஸ்டாலினுக்கு இங்கிதமும் அவ்வளவுதான், அறிவும் அவ்வளவுதான், செயல்பாட்டு திறனும் அவ்வளவுதான், ஆற்றலும் அவ்வளவுதான். நம்ம தான் தெல்ல தெளிவாக உறுதியாக இருக்கணும். தீமையை எப்படி வெல்ல முடியும்? நன்மையால் மட்டுமே தான் வெல்ல முடியும் இல்லைங்களா? அப்படிதான் இந்த திருட்டு திமுக அவல நிலையை அதோட இந்த கேடுகட்ட ஆட்சியை வெல்ல முடியும் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூலியமா மட்டும்தான் வெல்ல முடியும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள் நம்மளுக்கு கொடுத்த, நம்மளுடைய கழக ஆட்சியில் கொடுத்த அனைத்து திட்டங்களும் நம்மளுக்கு உரிமையாக வந்து சேரணும் பொக்கிஷமாக. அதற்கும் மேல மென்மா மென்மேல சிறப்பு திட்டங்கள் வந்து அடையணும் சொன்னா நம்மளுடைய சின்னம், நம்மளுடைய புரட்சி தலைவர், நம்மளுடைய இதய தெய்வம் தங்கத்தாரகை அம்மா, நம்மளுடைய புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கட்டி காத்து வழி நடத்தி கொண்டிருக்கும் சின்னம் இரட்டை இலை சின்னம். இங்க இருக்கிற யாரோ ஒருத்தவங்களை தான் கை காட்ட போறாங்க. நம்மளுடைய புரட்சி தலைவர் பொன் புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை கை காட்டுறாங்களோ அவங்க பின்னாடி நம்ம எல்லாருமே இருந்து பேக் போன் சப்போர்ட்டா முழு உறுதி உறுதுணையாக இருந்து நம்மளுடைய கட்சிக்கும் கழகத்துக்கும் மென்மேல சிறப்பு கொடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதும் நமதே நாடும் என்ற நாடும் நமதே என்ற உறுதி நம்பிக்கையுடன் ஒவ்வொருத்தரும் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் உங்கள் சகோதரியில் ஒருத்தியாக. ஓகேங்களா? இதுடன் பாத்தீங்களா எப்ப முடிப்பா அப்படின்ற மாதிரி இருக்கே சகோதரிங்களா. இல்ல இல்ல, ஆர்வமா நீங்க எல்லாம் கேட்டீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். ஏன் அப்படின்னா நீங்க எல்லாம் கேட்டு போய் அங்க சொல்லணும் இல்லைங்களா? அது கடமைப்பட்டிருக்கோம், நம்மளுடைய கடமை, நம்ம நம் நம்ம மக்கள் இல்லைங்களா, தமிழ்நாட்டு மக்கள் நம்ம எல்லாருமே. அதனால இனியும் வேண்டாம் ஏமாற்றம், இந்த பொய் வாக்குறுதியின் அடையாளங்களில் ஏமாற்றம் இனியும் வேண்டாம் ஏமாற்றம். நம் அனைவருக்கும், நம் தமிழ்நாடுக்கும் தமிழக மக்களுக்கும் தேவை நல்ல மாற்றம், மாற்றம், மாற்றம் என்ற நம்பிக்கையுடன் உறுதியுடன் செயல்படுவோம் என்ற நம்பிக்கையுடன் விடை பெறுகிறேன் உங்கள் சகோதரி. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், டேக் கேர், பை பாய்.